வெற்றி என்பது ஒரு விளக்கு, அது தானாக எரியாது, அதை நாம் தான் ஏற்றப்பட வேண்டும் என்ற பொன்மொழிக்கேற்ப இன்னைக்கு வெற்றியை பற்றி ஒரு குட்டி கதை ஒன்று தான் நான் சொல்ல போகிறேன். சாக்ரட்டிஸிடம் ஒரு இளைஞன், நீங்கள் எடுத்துக்கொண்ட எல்லா செயல்களிலும் எப்படி வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு சாக்ரடீஸ் நாளை வா என்கிறார். மறுநாள் அந்த இளைஞன் வந்த பொழுது சாக்ரடீஸ் ஆற்றில் குளித்து கொண்டிருந்தான். அந்த இளைஞனை அருகே வரச் சொன்னார். திடீரென அவன் தலையை பிடித்து தண்ணீரில் வைத்து அழுத்தினார். மூச்சு திணறியதால் தத்தளித்த அவனை சிறிது நேரம் கழித்து எழச் செய்தார். அந்த இளைஞனிடம், நீ தண்ணீரில் மூழ்கிருந்த பொழுது என்ன நினைத்தாய் என்று கேட்கிறார். அதற்கு அவன், நான் தண்ணீரில் மூழ்கிருந்த பொழுது எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்று நினைத்து முழு மூச்சுடன் முயன்றேன் என்றான். இதே போலத்தான் நானும் எடுத்துக்கொண்ட எல்லா செயல்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து அந்த செயலை தொடங்குவேன் என்கிறார். சோம்பேறிக்கு இடம் கொடுத்தால் இன்று மட்டுமல்ல நாளையும் களவாடிக்கொள்ளும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பட்டாசுகளை கவனமாக வெடியுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து அன்பாக விடைபெறுவது உங்கள் தாரணி, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குடி. நன்றி, வணக்கம்.